அன்புக்குரியவர்களே, வணக்கம். தவக்காலத்தின் மூன்றாவது செவ்வாய்க்கிழமை சிந்தனையாக நாம் சிந்திக்க இருப்பது கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்பதாகும். கிறிஸ்து பிறந்த விழாவை டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் கொண்டாடுகிறோம். அதற்கு சரியாக ஒன்பது மாதங்களுக்கு முன்னர் மார்ச் இருபத்தைந்தாம் நாள் இயேசுவின் பிறப்பு முன்னறிவிக்கப்பட்ட நிகழ்ச்சியை திரு அவை நினைவு கூறுகிறது. நான் கேட்க மாட்டேன், ஆண்டவரை சோதிக்க மாட்டேன் என்கிற வார்த்தைகள் நம்முடைய சிந்தனையை தூண்டுவதாக அமைகிறது. கடவுளை சோதிக்க முடியுமா? கடவுளை சோதித்தல் என்பது என்ன? இன்றைக்கு வாழ்க்கையில் துன்பம் வருகிற போது கடவுள் நம்மை கைவிட்டு விட்டது போல உணர்கிறோம். கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்கிற கேள்வியும் நமக்குள்ளே எழுகிறது. நாம் துன்பங்களை சந்திக்கிற போது கடவுள் எங்கே சென்று விட்டார் என்று நம்முடைய ஆற்றாமையில் கேள்வி எழுப்புகிறோம். இதுதான் கடவுளை சோதிப்பது. நாம் கேட்கிற கேள்விகள் கடவுளை சோதிப்பதாக அமைகிறது. கடவுள் இருக்கிறார் என்பதை அனுபவித்திருந்தும் அடையாளங்கள் பின்னால் செல்வதும் கண்முன்னே அதிசயங்கள் நடக்காதா என்பதும் இதற்கான சான்றுகளாகும். அப்படிப்பட்ட நிலையில்தான் இஸ்ரேல் மக்களும் இருக்கிறார்கள். கடவுள் அவர்களை விடுவிப்பதற்கு மீட்பர் ஒருவரை அனுப்புவதாக வாக்குறுதி அளிக்கிறார். ஆண்டுகள் பல உருண்டோடுகிறது. மக்கள் நம்பிக்கை இழந்து போகிறார்கள். கடவுளின் வாக்குறுதி என்ன ஆயிற்று? எனவே அவர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். அது கடவுளை சினமூட்டுகிறது. ஆண்டவர் ஆகாசு அரசனிடம் சொல்கிறார், உன் கடவுளாகிய ஆண்டவர் உமக்கு ஓர் அடையாளத்தை அருளுமாறு கேளும். கடவுளின் கோபத்தை கண்டு பயந்த ஆகாசு அரசன், நான் கேட்க மாட்டேன், அவரை சோதிக்க மாட்டேன் என்று சொல்கிறார். ஆக இறைவன் மீது நம்பிக்கை இழந்தவர்களுக்கு இது பாடமாக அமைகிறது. நம்முடைய வாழ்க்கையில் நம்பிக்கை இழந்து போகிற தருணத்தில் நாம் எப்போதும் கடவுளை சோதனைக்கு உட்படுத்தக்கூடாது. நம்முடைய நம்பிக்கையில் உறுதியாக இருக்க வேண்டும். கடவுள் நிச்சயம் பதில் தருவார் என்று எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டும். நமது பல எதிர்நோக்குகள் ஏமாற்றம் தருபவைகள் போன்று காட்சியளித்தாலும் இயேசு என்னும் எதிர்நோக்கு ஒருபோதும் ஏமாற்றம் தராது. கடவுளின் வார்த்தைகளையும் அவர் நமக்கு கொடுத்த வாக்குறுதியையும் நம்பி வாழ வேண்டும். கடவுளின் தூதர் மரியாளை வாழ்த்துகிற போது மரியாள் கலக்கம் அடைகிறார். இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று அச்சம் கொள்கிறார். மரியாள் எதற்காக கலங்க வேண்டும்? கடவுளின் தூதரே அவரை வாழ்த்துகிற போது மகிழ்ச்சி தானே கொண்டிருக்க வேண்டும். அதை விடுத்து கலங்குவது எதற்காக என்ற கேள்வி நிச்சயம் நமது உள்ளத்திலே எழுகிறது. யார் நம்மை புகழ்ந்தாலும் அதிலே மகிழ்ச்சி அடைவதை விட அதில் நாம் எச்சரிக்கை உணர்வு கொண்டிருப்பது மிக முக்கியமானதாகிறது. யார் நம்மை புகழ்கிறார்களோ அவர்கள் மட்டில் கொண்டிருக்க வேண்டிய எச்சரிக்கை உணர்வல்ல, நமது வாழ்வே இதை போன்று வாழ வேண்டும் என்கிற எச்சரிக்கை உணர்வு நமக்கு தேவைப்படுகிறது. இதுவரை சிறப்பாக வாழ்ந்திருக்கிறோம். இனியும் மற்றவர்களின் நல்ல வார்த்தைகளுக்கு ஏற்ப, புகழ்ச்சிகளுக்கு ஏற்ப நமது வாழ்வை வாழ வேண்டிய பொறுப்பு இங்கே நமக்கு தேவைப்படுகிறது. அந்த பொறுப்புணர்வு இவ்வளவு நாள் வாழ்ந்த வாழ்வை இனி வரக்கூடிய நாட்களிலும் சிறப்பாக வாழ வேண்டிய அந்த கடமை உணர்வு தான் மரியாளை கலங்கச் செய்கிறது.
ஆனால் கபிரியேல் தூதர் அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டறிந்துள்ளீர் என்று சொல்கிறார். அதாவது நல்ல எண்ணங்களோடு வாழ்கிற போது அந்த வாழ்வை சிறப்பாக வாழ கடவுளே நமக்கு துணை செய்வார் என்பது, எதற்கும் அஞ்ச வேண்டாம் என்பதும் மரியாவின் வாழ்வில் வெளிப்படுகிறது. கடவுளின் தூதர் மரியாவிடம் சென்று அவர் கருவுற்று ஒரு மகனை பெறுவார் என அறிவிக்கிறார். திருமண ஒப்பந்தம் ஆயிருந்தும் கணவரோடு கூடி வாழாதிருந்த மரியா இது எப்படி நிகழும் என்று கேட்ட கேள்விக்கு வானதூதர் அளித்த பதில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்பதாகும். மனிதர் பல திறமைகளை பெற்றிருக்கின்றனர். ஆனால் அவர்களுடைய திறமைக்கு ஒரு எல்லை உண்டு. எவ்வளவுதான் அறிவுதிறன் கொண்டிருந்தாலும் மனிதரால் கூடுமான சாதனைகள் அளவுக்கு உட்பட்டவையே. ஆனால் கடவுளால் எல்லாம் கூடும். இவ்வாறு கடவுள் வல்லமை மிக்கவர் என நாம் கூறும்போது இரு அடிப்படையான உண்மைகளை வலியுறுத்துகின்றோம். முதலில் கடவுள்தாம் நம்மை உருவாக்கியவர். எனவே நாம் கடவுளின் படைப்புகள் என்பதாலும் கடவுள் நம்மை படைத்தவர் என்பதாலும் மனிதர் ஒருபோதுமே கடவுளைப் போல வல்லமை மிக்கவர்களாக மாறிவிட இயலாது. இரண்டாவது, கடவுள் விரும்பினால் நம்மை மனித நிலையிலிருந்து உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல இயலும். இதையே நாம் மீட்பு என்கிறோம். அதாவது கடவுள் நம்மீது இரக்கம் கொண்டு தம் ஒரே மகனை நம் மீட்பராக அனுப்பி தம்மை நம் வாழ்வில் நிறைவாக பங்கு பெற அழைத்துள்ளார். இது கடவுள் ஆற்றிய அருஞ்செயலாகும். எனவே மனிதரால் இயலாது ஒன்றுமில்லை என நாம் கூற இயலுமா? கடவுளின் அருளை நாம் பெறும்போது கடவுளின் நிலை வாழ்வில் பங்கேற்பதால் நாம் ஒரு விதத்தில் கடவுள் தன்மையை பெறுகிறோம். இதனால் மனித நிலை தன்னிறைவை பெறுகிறது. நாமும் கடவுளின் வல்லமையால் உறுதி பெறுகிறோம். எனவே நாமும் தூய பவுலோடு சேர்ந்து பிலிப்பியர் நான்கு பதிமூன்றில் கூறுவது போல, எனக்கு வலிவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு என்று நாம் கூறலாம். நம்மை உறுதிப்படுத்துகின்ற கடவுளோடு நாம் எப்போதும் இணைந்திருந்தால் இயேசு என்னும் எதிர்நோக்கு ஒருபோதும் ஏமாற்றம் தராது. நம் வாழ்விலும் அதிசயங்கள் நிகழும். நன்றி.